Hello friends, welcome to Jeevv kitchen Ulagam. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹெடை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹெடை பார்த்தீங்கன்னா மூணு பொருளை மட்டும் நம்ம எடுத்து செஞ்சுருக்கோம். உங்களுக்கு வந்து சின்னதாக கூட சைடு எஃபெக்ட் வராது. அதே சமயத்தில் உங்களுடைய ஹேரில் வந்து நல்லாவே வந்து பிடிச்சிக்கும் இந்த ஹெடை. வாங்க எப்படி செய்யலான்னு வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். இதுக்கு வந்து ஒரு அஞ்சு கொத்து வந்து மருதாணி இலையை வந்து நல்லா நிழலை உலர்த்தி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கருஞ்சீரகம் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கோம். அதே சமயத்தில் வெந்தயமும் ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கலாம். இப்போ வெந்தயம், கருஞ்சீரகம், அப்புறம் வந்துட்டு மருதாணியே வந்து நல்லா கரகரப்பாக எடுத்து வச்சுக்கோங்க. அரைச்சி நைஸாக அரைக்கணும்னு தேவை கிடையாது. ஓரளவுக்கு கரகரப்பாகவே அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா இதை வந்து நல்லா வந்து நம்ம வறுத்து எடுக்க போகிறோம். இந்த அளவுக்கு கரகரப்பாக இருந்தால் போதுங்க. உங்களுக்கே தெரியும், இது கருஞ்சீரகம்லாம் பார்த்திங்கன்னா உங்களுடைய முடியை வந்து நல்லாவே கருமை நிறமாக்கும். அதே சமயத்தில் வந்து முடி கொட்டிக்கிட்டு இருந்தாலும் உங்களுக்கு நல்லாவே வளர்ச்சி அடைய செய்யும். அதே மாதிரி தான் மற்ற ரெண்டு பொருளுமே. இப்போ பார்த்தீங்கன்னா கடுகு மட்டும் ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து இதை வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்து நல்லா வந்து கடுகு வந்து வெடிச்சு வரணும். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து வெயிட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கடுகு வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க, வெடிக்கணும். ஏன்னா நல்லா கருமையாக வந்து அது கருப்பாக கிடைக்க போ நமக்கு ஹேர்டைக்கு வந்து ரொம்ப வந்து கிடைக்க போகிறதே இந்த கடுகு தான். அதனால் நல்லாவே வந்து பொரிய விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கடுகு பாருங்கள் பொரிஞ்சு வந்துருக்கு. பொதுவாகவே உங்களுக்கே தெரியும் கடுகு எண்ணெய்ன்னு வந்து கடையில் விற்கிதுங்க. அதை வாங்கி நீங்கள் தலையில் அப்ளை பண்ணிட்டு வரும்போது உங்களுடைய தலையில் இருக்க ஹீட் நல்லா குறைஞ்சிரும். அதே சமயத்தில் வந்து ஹேரும் வந்து நல்லா வந்து ரூட் வந்து நல்லா ஸ்ட்ராங் பண்ணி கொடுக்கும் கடுகு ஆயில். ஆனால் நம்ம டைரெக்டாக வந்து இந்த கடுகை வந்து நம்ம எடுத்து இந்த ஹேர்டை வந்து நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு வந்து நல்லாவே எஃபெக்டிவாக இருக்குங்க. நல்லா பாருங்கள் எந்த அளவுக்கு பொரிஞ்சு, அதாவது வெடிக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நீங்கள் விட்ட பின்னாடி நம்ம பொடிச்சு வச்ச அந்த பவுடரை வந்து அதில் போட்டு நல்லா ஆட் பண்ணிவிட்டு நல்லா கருப்பாக வர வரைக்கும் நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணிகிட்டே இருங்க. எந்த ஒரு ஹேர் டை செய்யும்போதும் மருதாணி இல்லாமல் நம்ம செய்யவே முடியாது. ஏன்னா மருதாணி வந்து ஹேர் டைக்கு வந்து ரொம்பவே வந்து ஹெட்டுன்னு சொல்வேன் நான். ஏன்னா மருதாணி போட்டால் மட்டும்தான் நம்மளுடைய ஹேரில் வந்து டை செய்யும்போது உங்களுக்கு நல்லா பிடிச்சு நிற்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா முக்கியமாக கருஞ்சீரகம் அதே மாதிரி தான் அதில் வந்து ஒரு வகையான ஆயில் வந்து வருங்க. அது வந்து நல்லா அந்த எண்ணெய் பசையாக இருக்கும். சில பேர் வந்து கருஞ்சீரக ஹேர் டை வந்து போட்டுட்டு சொல்கிற ஒரு கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்னா, எனக்கு வந்து போட்டால் ஆயிலாக இருக்குது, தலை முழுசும் வந்து ஒரு மாதிரி அதாவது பிசு பிசுப்பாக இருக்குன்னு சொல்லுவாங்க. பிசு பிசுப்பாக தாங்க இருக்கும். ஏன்னா நல்லா வந்து உங்களுடைய ஹேரில் அந்த டை பிடிச்சிக்கும். அந்த மாதிரி கருஞ்சீரகத்தோட அதோட இதே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா பிசு பிசுப்பாக தான் இருக்கும். அது வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு இருக்கும், அப்புறம் சரியாயிடும். நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணும்போது உங்களுக்கு சரியாகி வந்துடும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா புகை வந்துடுச்சு. நல்லா வந்து நம்ம வறுத்து எடுத்துட்டோம். நல்லா ஆறின பின்னாடி ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுக்கணும். நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. ஆனால் எவ்வளவு நீங்கள் நைஸாக அரைச்சாலும் கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கும், ஜலிச்சு தான் ஆகணும். ஏன்னா வெந்தயம், கருஞ்சீரகம், மருதாணி வந்து எவ்வளவு நம்ம வந்து அதை வந்து அரைச்சாலும் உங்களுக்கு வந்து அந்தளவுக்கு நைஸாக வந்து அரைக்கிறதுக்கான இது கஷ்டம். ஒரு வேளை நீங்கள் நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா ஜலிக்காமல் கூட நீங்கள் டைரெக்டாக நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய தலையில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நான் அரைக்கும்போது நான் வந்து ஒரு ஏழு நிமிஷம் அரைச்சி பார்த்தேன். ஆனால் எனக்கு வந்து திப்பி திப்பியாக தாங்க இருக்குது. ஸோ நான் வந்து ஜலிச்சு எடுத்துட்ருக்கேன். ஏன்னா அது அந்த இந்த பவுட்ரு நைஸாக இருக்கும்போது நம்ம ஹேரில் அப்ளை பண்ணும்போது கீழே உதிராது. அதுக்காக தான் நம்ம நைஸ் பவுட்ரு வேணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இப்போ திப்பி திப்பியாக வந்து மேலே பாருங்கள் இந்த ஜல்லடை. இப்போ வந்து ஜல்லடை இல்லை, இதுக்குன்னே ஒரு ஜல்லடை நீங்கள் வச்சுக்கோங்க. அப்போ தான் ஏதாவது ஒன்று நம்ம சலிக்கும் போது, ஏன்னா இதை வந்து மற்றதுக்கு யூஸ் பண்ணவே முடியாது. பொதுவாக வந்து ஹேர் டை செய்யும்போது நீங்கள் சாதாரணமாக யூஸ் பண்ணுற பாத்திரத்தை அதுக்குன்னே வச்சுக்கோங்க. அதை மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. வேறு வந்து நம்ம சமையலுக்கும் இதுக்கும் அந்த பாத்திரத்தை வந்து நம்ம யூஸ் பண்ணவே முடியாது. ஸோ நீங்கள் வந்து இதுக்குன்னு தனியாக வச்சுக்கோங்க. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு இந்த பவுடர். இப்போ உங்களுக்கு எவ்வளவு தேவை, உங்களுடைய ஹேரை பொறுத்து தான் இருக்குது. உங்களுடைய ஹேர் வந்து நல்லா லாங்காக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் அதிகப்படுத்திக்கோங்க. இல்லை நார்மல் ஹேர் அப்படின்னா ஒரு ரெண்டு ஸ்பூனுமே போதுமானதாக இருக்கும். இது மீதி இருக்க பவுடர் நீங்கள் வந்து ஸ்டோரேஜ் பண்ணலாம். ஆனால் கொஞ்சம் நேரம் வெயிலில் வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிலில் வச்சுட்டு நீங்கள் ஏர் கண்டெய்னரில் போட்டு நீங்கள் லாக் பண்ணிவிட்டு உங்களுக்கு வேணுங்கும் போது நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் வந்து ரெண்டு ஸ்பூன் பவுட்ரு தான் எடுத்திருக்கேன். என்னுடைய ஹேர் வந்து ஷார்ட்டாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் கோகனட் ஆயில், இப்போ ரெண்டு ஸ்பூன் பவுட்ரு அப்படின்னா எப்படி வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் மிக்ஸ் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியும். ரெண்டு ஸ்பூனுங்கும் போது ஒன்றரை ஸ்பூன் வந்து கோகனட் ஆயில் நீங்கள் ஊற்றும் போது உங்களுக்கு சரியாக இருக்கும். இதை வந்து பாருங்கள், நல்லா கருப்பாக பார்க்குறதுக்கே தெரியுது. செம்ம கருப்பு கலராக உங்களுக்கு கிடைக்கும். வேறு ஆயில் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா இந்த அளவுக்கு கிடைக்காது. அதனால் நீங்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் தேங்காய் எண்ணெயை நல்லா செக்கில் வாங்கணும். வாங்கின தேங்காய் எண்ணெயை பார்த்து வாங்க. அப்படி இல்லை டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயே நல்லா ஹெர்பல் கோகோனட் ஆயிலெலாம் இருக்குது, நல்லதாக பார்த்து வாங்கிக்கோங்க. எக்ஸ்பிரி பார்த்து வாங்கிட்டு, ஏன்னா நம்ம தலையில் யூஸ் பண்ணுறதுனால கொஞ்சம் பார்த்து தாங்க செய்யணும். இப்போ வந்து பாருங்கள், நல்லாவே வந்து நான் போட்டு காமிக்கிறேன். நல்லா கருப்பாக இருக்கும். இப்போ உங்களுடைய ஹேரில் வந்து இப்போ நீங்கள் எங்கேயாவது டக்குன்னு ஒரு ஃபங்க்ஷன் போகணும், இல்லை எங்கேயாச்சும் வந்து இப்போ ஆஃபீஸ் போகணும், கடைகளுக்கு போகணும், இந்த மாதிரி இருக்கும்போது இன்ஸ்டண்ட்டாக வந்து கிரே ஹேரை நம்ம மறைக்கணும் அப்படின்னு யோசிக்கும்போது இந்த ஹேர் டை உங்களுக்கு செம்ம ரிசல்ட்டு கிடைக்கும். இப்போ இதை நான் வந்து காயவே வைக்கல, சட்டுன்னு போட்டவொடனே சட்டுன்னு பாருங்கள் தண்ணி ஊற்றி பா காமிக்கிறேன். இது வந்து போகவே போகாது. நீங்கள் அப்படியே போட்டுட்டு போய்க்கலாம். இல்லை நான் வந்து எனக்கு வந்து வேண்டாம், நான் ஹேர் டையை தான் யூஸ் பண்ணணும், இன்ஸ்டண்ட்டாக வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு டூ ஹவர்ஸ் கழித்து நீங்கள் தாராளமாக மைல்டு ஷாம்பு கூட நீங்கள் போட்டு இந்த ஹேர் டைக்கு யூஸ் பண்ணலாம். அவ்வளோ சீக்கிரத்தில் இது போகவே போகாது. ஏன்னா கடுகு வந்து நம்ம சேர்த்துட்ருக்கறனால உங்கள் முடி முழுசுமே நல்லாவே கருப்பாக இருக்கும். நீங்கள் நிச்சயமாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணிட்டு டூ ஹவர்ஸில் விட்டுட்டு கூட நீங்கள் லைட் ஷா ஏதாவது ஹெர்பல் ஷா ஷாம்பு வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறத மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.